அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. சித்தர் திருமூலர் கருக்கடை வைத்தியம் 600 என்ற நூலிலிருந்து பாடல் 170 மற்றும் 171ஆம் பாடல். இன்று யார் யார் எத்தனை கற்ப மருந்துகளை உண்டார்கள் என்று கவனித்தோம். இன்றும் கவனிப்போம். என்னும் பிரம்மன் உண்டது 30,000 கற்பம், பண்ண முனிவர் பகிர்ந்ததில் 1000, மன்னிய சித்தர்கள் மற்றுள்ளோர் கொண்டார்கள், தன்னனல் மூவர் சாவு பொய்யானதே. பிரம்மா 30,000 கற்பமும், சித்தர் முனிவர்கள் மற்றும் ரிஷி போன்றவர்கள் 1000 வகையான கற்ப மருந்துகளையும் உட்கொண்டார்கள். அதனால் அவர்கள் மரணம் இல்லாமல் வாழ்ந்து வருகிறார்கள். பொய்யாச்சு சாவென்றால் போனார் பிரம்மன்மால், மெய்யாய் அடைந்தார்கள் விளங்கிய மூவரும். ஐயா இதுவென்ன ஆச்சரியம் சொல்வாய், மையான கன்னிகள் மாயத்தால் மாண்டாரே. ஆனால் அவர்களும் ஒரு நாள் மாண்டு போனார்கள். காரணம், பிரம்மா, விஷ்ணு, ருத்திரன் போன்றவர்கள் வையகத்தில் இல்லாமல் மாண்டு போனார்கள். ஏன் காரணம் என்றால், பெண் சேர்க்கையே காரணமாகும். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி.